மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தின் மீது எப்பொழுதுமே விசேஷமான பற்றும் மரியாதையும் அன்பும் வைத்திருப்பவர். இதை நாம தொடர்ந்து பல முறை பார்த்திருக்கோம். ஏனென்றால் இதுவரை பாரத தேசத்தின் பிரதமராக இருந்தவர்களிலேயே இவ்வளவு தடவை தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழக மக்களை பார்த்து, அது மாத்திரமில்லை, எப்ப வந்தாலும் அள்ளி கொடுக்கும் வள்ளலாக இப்ப சமீபத்துல ஆஹ் தூத்துக்குடிக்கு வந்தார், மறுநாள் கங்கை கொண்ட சோழபுரம் சென்றார். அப்ப நாங்களும் வந்திருந்தோம் கூட. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கான திட்டங்கள் அந்த ஒரு நாள்ல துவங்கி வைக்கப்பட்டது. அதனால தமிழகத்தின் மீது இருக்கின்ற பற்றின் காரணமாக இன்றைய தினம் ஆஹ் இந்தியாவின் துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக தமிழகத்தை சார்ந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஏன்னா தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டு முறை பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர், இப்பொழுது மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கின்ற நீண்ட கால என்னுடைய நண்பர் சிபிஆர் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறது. அதற்காக மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமைக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என நண்பர் சிபிஆருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே இராணுவ அமைச்சரும் இந்த துணை ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பாளருமா இருக்கின்ற திரு RajnathSingh அவர்கள் எந்த கூட்டணியில் இருந்தாலும் ஒவ்வொரு கட்சியாக தொடர்பு கொண்டு திரு சிபிஆர் அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழகத்துல லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலையும் சேர்த்து ஐம்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. தமிழர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும்ங்கிறதுக்கான ஒரு குட்வில் கெஸ்டர் அதை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் கருத்தில் கொண்டு அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற திரு சிபிஆர் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த மாதிரி இந்தி கூட்டணி சார்பாக வந்து இன்னைக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க.
ஆந்திரா.
ஆந்திரா சுதர்சன்.
முன்னாள் சுதர்சன் ரெட்டி அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க.
நான் என்ன சொல்றேன், நம்பர்ஸ் டிசைடு பொதுவா. அது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் நம்பர் இருக்கு. இருந்தாலும் தமிழகத்திலிருந்து, ஏனென்றால் தமிழகத்திலிருந்து ஒரு பிரதமர் வந்திருக்கலாம்ங்கிற நிலைமை தொண்ணூத்தி ஆறில் இருந்தது. என்றால் பெரியவர் மூப்பனார் அவர்களை பல பேர் காங்கிரஸ் கட்சியில கூட அவர் பெயரை முன்மொழிந்தவர்கள் உண்டு. இருந்தாலும் அது நடக்காம போச்சு. அந்த மாதிரி இல்லாம ஒரு தமிழர் வந்து துணை ஜனாதிபதியாக, ஏன்னா ஆர்பி அவர்களுக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலிருந்து துணை ஜனாதிபதி வரல. அதனால அதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை சார்ந்த எம்பிக்கள் சிபிஆருக்கு ஓட்டு போட்டோம்னு கேட்டேன்.